உச்சம் நீச்சம் அப்படிங்கிற சப்ஜெக்டை இப்போ பார்ப்போம். அது என்ன உச்சம்னா என்னங்க, நீச்சம்னா என்னங்க? உச்சம்னா ஒன்றும் இல்லை, பஞ்சபூத சக்தி எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாக ஒரு வீட்டுக்கு உள்ளே வருவது உச்சம். நீச்சம்னா பஞ்சபூத சக்தி சிறப்பாக உள்ளே வராது, அதான் நீச்சம். இப்படிதான் எடுத்துக்கணும். எந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உள்ள விஷயங்கள் நம்ம வீட்டுக்குள்ளார நம்ம எண்ணத்திற்குள்ளே வரணும் அப்படின்னா, ஸோ உச்ச வாசல் உச்ச ஜன்னல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வரும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உச்சம் நீச்சங்கிறது ஒரு வீட்டுக்கு முக்கியமான விஷயம். ஒரு பிளான் போடுறப்பவே இந்த உச்ச நீச்சத்தை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்கலாம், வீடியோ பாருங்கள். பாருங்கள், வடகிழக்கு ஈசானிய மூலை பாருங்கள், உச்சம் பாருங்கள். இந்த பில்டிங்கோட இது ஒரு பில்டிங்னு வச்சுக்கோங்க, ஸ்கொயர் செவ்வகமாக இருக்குது. ஸோ இங்கிருந்து இந்த ரெண்டு கார்னரு இடையில இங்கே ஒரு 2 அடி விட்டு இங்கே ஒரு 2 அடி விட்டு உச்சவாசல் வைக்கலாம். இதுக்கு நேர் ஓப்பனாக இருக்கணும். பாருங்க, இது ஓப்பனாக தான் இருக்கணும். இதுக்கு நேர் எங்கே ஓப்பனும், இது அப்படியே ஓப்பனாக தான் இருக்கணும், இது ஓப்பனாக தான் இருக்கணும். இங்கே டோர் வச்சிங்கன்னா இங்கே சென்டர்லேயும் இங்கே ஒரு ஹால் போட்டிங்கன்னா இங்கே ஃபுல்லாக விட்டு இங்கேயும் ஃபுல்லாக இங்கே வந்து ஒரு ஜன்னல் வைக்கணும். இதான் உச்சம். இது கிழக்கு 10 மணிக்கு இங்கே டோர் வைக்கலாம், அதே மேற்கு 10 மணிக்கு இங்கே டோர் வைக்கலாம், அப்படியே இதுக்கு நேரம் வந்து ஜன்னல் வைக்கலாம். ஸோ இங்கே டோர் வச்சா, ஒரு டோர் வச்சா அதுக்கு நேர் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 3 ஒரு 3க்கு 7 டோர் வைக்கிறீங்கன்னா, ஸோ 3க்கு 7 ஓப்பன் இருக்கணும் ஹாலில், டைனிங் அடுத்தது ஓப்பன் இருக்கணும். ஸோ கடைசி எட்ஜில் வடமேற்கு மூலையில் அதே ஷேப்பில் ஒரு ஜன்னல் வச்சுக்கலாம். 3க்கு 4 அப்படி வச்சுக்கலாம். இல்லை என்ன அளவு வேணுமோ அதை நம்ம வச்சுக்கலாம். ஆனால் மொத்தத்தில் எனக்கு இங்கே நான் ஆரம்பிச்சுன்னா அங்கே எண்டு வரைக்கும் கரெக்டாக என்ன ஸ்ட்ரெயிட் ஓப்பனாக இருக்கணும். இந்த நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், பைப்பெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏங்க பைப்பெல்லாம் வச்சுன்னா எப்படிங்க உங்களுக்கு இத்தினூண்டு காற்று வந்தால் போதுமா? நான் கேட்குறேன், எனக்கு புரியலைங்க. அது எதுக்கு வைக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல, யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னு தெரியல. எனக்கு இது பார்த்தாலே எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சில பேர் வச்சுட்டு பைப்பு வச்சாலும் அப்படிங்கிறாங்க. ஏங்க பைப்பு இத்தினூண்டு வச்சா எப்படிங்க காற்று வரும், சூரிய வெளிச்சம் வரும்? கொஞ்சோண்டு வந்தால் போதுமா?
அதான் எனக்கு புரியல. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நல்லா அழகாக வரணும். 4 அடி டோர் வைக்கிறீங்களா? ஸோ ஓப்பன் 4 அடி இருக்கணும். ஜன்னல் 4 அடி வைங்க. இல்லை ஒரு மெயின் டோர் 5 அடி 5 கீழே வைக்கிறீங்களா? 3.5 அடி ஓப்பன் வருதா? அப்படியே அந்த 3 அடி ஃபுல்லாக நெட்டுக்கு அதே மாதிரி எண்டு வரைக்கும் வைங்க. நல்லா கவனிங்க. இது கிழக்கு பார்த்த மனைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே உச்சம்னா இது நேர் ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கணும். இந்த எட்ஜ் இருக்குது பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 50 அடியில் இது ரெண்டாக பிரிங்க. பிரிச்சிங்கன்னா 25 அடி வரும். ஓகேங்களா? இந்த 25 அடியில் மறுபடியும் ரெண்டாக பிரிங்க, 12 அடி வரும். இந்த 12 அடிக்கு கார்னருக்குள்ளே வர்றதுனா உச்சம். அது ஏன் இந்த இடத்துல உச்சம்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஏன் இங்கே வைக்கலாமா, இல்லை இங்கே வைக்கலாம்ல, இந்த இது மூளை தானே, ஏன் ஈசானியம் மட்டும் உச்சம் வருது, ஏன் இங்கே வாய்மூலை உச்சம் வராதா, இந்த இடத்துல வடக்கு இந்த பக்கம் வடக்கு பக்கம் இங்கே உச்சம் வராதா? இங்கே உச்சம் வரும். இங்கே உச்சம் வந்ததுன்னா இங்கே உச்சம் வரும். இங்கே பாருங்க, வடக்கு பக்கம் பாருங்க, இங்கே உச்சம் வந்தால் இதுக்கு நேரம் அப்படியே இங்கே தெற்கு பக்கம் இந்த இடத்துல உச்சம் வரும். ஸோ இந்த கார்னர்ல இருந்து ஒரு 2 அடி இல்லை 1 அடி, அது வந்து ஒரு செவுரு ஒட்டி இருக்க வேணாம், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். இந்த கார்னரில் ஒரு பில்லரோ ஒரு போஸ்டோ போடுறாங்கன்னா தள்ளி ஒரு அடி ஒரு அடி 2 அடி தள்ளி வச்சுக்கலாம். அது ஈக்குவேஷன் தான். Total width divide by 2. ஒரு 50 அடி ஒரு ஃப்ளாட் இருக்குது, ஒரு பில்டிங் இருக்குதுன்னா அது ரெண்டாக பிரிச்சுங்க 25 அடி வரும். இந்த 25 அடியை மறுபடியும் ரெண்டாக பிரிங்க 12 அடி வரும். இந்த 12 அடிக்குள்ளார இந்த கார்னரில் வச்சுக்கலாம். இந்த உச்சம். ஸோ கிழக்கு பார்த்த மணிக்கு உச்சவாசல் இதுதான் கரெக்ட். வடக்கு பார்த்த மணிக்கு உச்சவாசல் இதுதான். மேற்கு பார்த்த மணிக்கு உச்சவாசல் இதுதான். தெற்கு பார்த்த மணிக்கு உச்சமும் இதுதான். பார்த்துக்குங்க. இதை பற்றி உச்சத்தை சொல்லியாச்சு. இன்னொன்று, ஏன் இங்கே இங்கே ஒரு பாயிண்ட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ரவுண்டா கருவு இந்த இடத்துல. ஸோ இது சேரும் பகுதி, இந்த வடக்கு உச்சம் சேரும் பகுதி, கிழக்கு உச்சம் சேரும் பகுதி, இங்கே பாயிண்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லைங்க. என்ன தெரியுங்களா, எல்லா வீடியோவும் நான் பாட்டில் சொல்லியிருக்கேன், வடகிழக்கு ரொம்ப முக்கியம், வடகிழக்குனா ஆண் பகுதின்னு சொல்லிட்டேன். ஒரு மனிதனை இப்போ நான் இங்கே ஒரு மனிதன், நான் இப்போ நம்ம வந்து நான் பேசுகிறேன், கைகால் கையசு தான் ஆடுது, செயல்படுறோம். பட் என்னோடய பார்வை, என்னோடய பேச்சு, நான் கேட்கக்கூடிய திறன், செவித்திறன் எல்லாமே என் தலை தானே. ஒரு மனிதன் இயங்கக்கூடிய மூளையும் தலையில தான் இருக்குது. கண், காது, மூக்கு, ஐம்புலங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. அப்போ பஞ்சபூத வாஸ்துன்னு என்னங்க? அந்த பஞ்சபூத வாஸ்துல இந்த ஐம்புலங்க சப்ஜெக்டை வந்து நம்ம உடம்புல வந்து இந்த தலைப்பகுதியை குறிக்குதா? ஸோ தலைப்பகுதினா எதுங்க? வடகிழக்கு. அப்போ இல்லை, இதுதான் வந்து உச்சத்தில் இதுதான் உண்மை. சில இதில் பார்த்தீங்கன்னா இங்கே உச்சம் இங்கே உச்சம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஏன் உச்சம், ஏன் இந்த இடத்த மட்டும் பர்டிகுலராக நான் சொல்கிறேன்? ஸோ தலைப்பகுதியே வடகிழக்கு தாங்கன்னு சொல்கிறேன். அப்போ இந்த வடகிழக்கு வாங்கும்போது காலையில் சூரிய வெளிச்சம் இது நேரம் விழுந்தாலும் இல்லை காற்றுகள் உள்ளே வந்தாலும் ஸோ கண்டிப்பாக அந்த உச்சத்துக்கு தகுந்த மாதிரி இந்த காற்று நேராக உள்ளே போகுமா, மேற்கு நோக்கி போகுமா? அப்போ சூரிய வெளிச்சமாக வீட்டுக்கு பாதி தூரம் ஓரளவுக்கு கிடச்சிருதா? இந்த பக்கம் வடக்கு பக்கம் வந்தாலும் கண்டிப்பாக சூரிய வெளிச்சம் கிடச்சிருதா? அப்போ வீட்டுக்கு தேவையான சூரிய வெளிச்சம் கிடைக்கும் போது சூரிய ஆற்றலுக்கு இருக்கக்கூடிய சக்திகள் வீட்டுக்குள்ள கிடச்சிருதா? அப்போ அந்த வீடு ஆக்டிவேட் ஆகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு கிடைக்குமா? அப்போ கண்டிப்பாக அவங்க வந்து என்ன தேவையோ சூரிய வெளிச்சத்துக்கு உண்டான அந்தந்த என்னென்ன விஷயங்கள் தேவையோ அந்த சூரியன் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாரு. சூரிய வெளிச்சமே வராத வீட்டுக்கு எப்படிங்க ஹெல்ப் பண்ணுவார்? நல்லா அடைச்சி கிழக்கு அடைச்சி வடக்கே அடைச்சி ஜன்னல் வைக்காம ஒன்றும் வைக்காம இருந்தால் எப்படி பஞ்சபூத சக்தி வரும்? இப்போ நம்ம அடுத்தது போவோம். ஸோ இதுதான் தலைப்பகுதி. ஸோ அந்த உச்சம் வந்து இங்கே தான் வரணும். கிழக்கு வாசலுக்கு இதுதான், வடக்கு வாசலுக்கு இதுதான், தெற்கு 10 மணிக்கு இதுதான், மேற்கு 10 மணிக்கு இங்கே தான் வைக்கணும். ஓகே, ஸோ இப்போ உச்சத்தை விளக்கியாச்சு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து நீச்சம். ஒன்றும் இல்லை, வடகிழக்குக்கு நேர் ஆப்போசிட் எது? இந்த நைருதிய முனையில் இங்கே வந்து இந்த கார்னரில் கம்பல்சரி ஜன்னலோ இல்லை டோரோ இருக்கக்கூடாது. கணவன் மனைவி பிரச்சனையோட கண்டிப்பாக வருமான இழப்பு இருக்கும். நிறைய வீட்டில் இந்த நைருதிய முறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்ததுன்னா இந்த வீடு பாருங்க தற்கொலையெல்லாம் பண்ணிக்குது. வீட்டிலேயே வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்னோட கேள்வி இதாக தாங்க இருக்குது. ஒரு மனிதன் குடும்பத்தில் வீடு கட்டி கஷ்டப்பட்டு பேங்கில் லோன் வாங்கி வீடு கட்டுறாங்க. ஸோ உண்மையாக சொல்கிறேன், அவங்கவுங்க எல்லாம் இஎம்ஐ மாதம் இஎம்ஐ வாங்கி தான் எல்லாமே வீடு கட்டுறாங்க. ஒரு சிலர் வந்து பணத்தை சேமித்து வச்சு வீடு கட்டுறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு வீடு கட்டி ஒரு 10 வருடம் 8 வருடம் ஒரு 5 வருடம் ஆகும்போது அந்த வீடு வாழ்க்கையை ஒரு அனுபவத்தை கொடுக்குது இல்லை. அவர் பாருங்க, மனசு ஸ்ட்ரெஸ் ஆகி அப்படியே கஷ்டம், அப்படியே மனசு உருகி ஏதோ ஒரு சிக்கலில் ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலையிலோ இல்லை வேறு பிஸ்னஸ்லையோ எதுலையோ ஒரு சிக்கலில் மாட்டி எப்படிங்க ஒரு வீட்டில் அவர் இருக்கிறார்? வீட்டில் தற்கொலை பண்ணிக்கிறாங்களே, அவங்க ஏன் இறக்குறாங்க? என்னோட கேள்வி, என்னோட ஆராய்ச்சி இப்படிதான் இருந்தது. நான் அப்படி ஏன் இப்போ வெளியில் ஒரு விபத்தில் ஆகிறாங்க, ஸோ அது ஒரு அவருடைய நேரம் காலம்னு சொல்லலாம். ஓகே, வீட்டில் இருக்கிற நேரம் காலம் சூழ்நிலை தான். ஆனால் அந்த வீடு வந்து தீர்மானிக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க என்னால் வந்து ரொம்ப மனசை உறுத்தின விஷயமே. நான் வாஸ்து பேசுறது தான், ஏன் அவர் வீட்டில் ஒருத்தர் இறக்குறாங்க, ஏன் ஏதோ ஒரு சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்லை ஏதாவது பாய்சன் குடிச்சிடுறாங்க, என்ன காரணத்தால் குடிக்கிறாங்க? ஸோ டிப்ரெஷன், இல்லை குடும்ப பிரச்சனை, இல்லை தொழில் பிரச்சனை, இல்லை ஏதோ ஒரு தான். ஸோ அது வந்து எல்லாமே இந்த மைண்டு ப்ரெஷர் தான். ஸோ ப்ரெஷரு, ஸோ இந்த மன அழுத்தம், இதெல்லாம் வந்து.